ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழகம் வந்தது எடப்பாடி பழனிசாமியிடம் கூடுதல் தொகுதிகளை கேட்க அல்ல, எழுபத்தைந்து இடங்களில் பாஜக நிற்கும், மீதமுள்ள இடங்கள் அதிமுகவுக்கு என்று தகவல் சொல்லத்தான் வந்தார்களே ஒழிய பங்கீடு கேட்க வரவில்லை என்றும், அமித்ஷா வந்து கையெழுத்து போடு என்று சொன்னால் இந்த அதிமுக அடிமைகள் எழுபத்தைந்து இடத்திற்கு கையெழுத்து போட்டு கொடுத்து விடுவார்கள் என்றும், அனைத்து இடங்களிலும் டெபாசிட் இழக்கப் போகிறவர்கள் எத்தனை இடங்களில் நின்றால் என்ன என்று பங்கமாய் கலாய்த்திருக்கிறார் முன்னாள் அதிமுக செய்தி தொடர்பாளர் வி. புகழேந்தி.
கூட்டணியில டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இணைவாங்களா?
உண்மையை உடைச்சிடலாமா? நேற்றுக்கு நேற்றைய தினம் நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு மீடியாவும் பார்த்து ராத்திரி டெபேட்ல இருந்தேன், ஒரே சிரிப்பு சொன்னேன், அப்பயே கொஞ்சம் சொல்லிட்டேன். நேற்றைய தினம் பியூஷ் கோயல் என்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர், அவரோடு இன்னொரு அமைச்சர்லாம் சீட்டு ஷேரிங்லாம் பேச வரல. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும் இந்த நியூஸ். அவர்கள் இங்கே பேச வரவில்லை, எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்க வரவில்லை. அவர்கள் முடிவெடுத்து வந்ததை ஒப்புக்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். எழுபத்தஞ்சு சீட்டை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும். அந்த எழுபத்தஞ்சு சீட்ல இப்ப இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தஞ்சு பிளஸ் ஒன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் பல சட்டமன்ற தொகுதிகளும் அடங்கும். ஆகவே இதை ஒதுக்கி கொடுத்துரு பழனிசாமி, பேசவே கூடாது சென்டர்ல அப்படின்னு சொல்லுங்க. ஆகவே இந்த எழுபத்தஞ்சை வாங்கி இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைகளாக அலைகிறார்கள் பாருங்க, தலைவர் வழி அம்மா வழின்னு சொல்லி இந்த அனாதைகள், அரசியல் அனாதைகள் இருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பேர், அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டை கொடுத்துட்றோம். ஏன்னா அவங்க எங்க சுத்தினாலும் அந்த பம்பரை சுத்தி விட்டோன்னே கீழே விழும், அது bjp தான் போய் விழும். அவங்க ஆயிரம் சொன்னாலும் நம்பாதீங்க. ஆகவே அவர்கள் bjp யோடு மறைமுகமாக உடன் இருக்கிறார்கள், வெளியில வரன்றாங்க, உள்ள போறன்றாங்க. ஆகவே bjp விட்டு அவர்கள் வரமாட்டார்கள், அழைத்தால் போய்விடுவார்கள். அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் பார்த்துக்கிறோம். எழுபத்தஞ்சு சீட்டுக்கு ஒரு சீட்டு குறையக்கூடாதுன்னு தான் நேத்தி சொல்லதான் வந்தாங்க. அவங்க எதுவும் கேட்டு வாங்குகிற நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை, பெறுகிற நிலையில் இல்லை. குடியா இந்த சீட்டை அன்னைக்கு எப்படி கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டியோ அது மாதிரி இதை குடுன்னு கேட்டாங்க. கொஞ்சம் நம்மால் தகராறு பண்ணாராம் பழனிசாமி, இல்லை இல்லை இது இப்படி அது அப்படின்னாராம். அவங்க அப்செட்டா கோபமா போனதா செய்திகள் நம்பகபூர்வமாக கிடைத்திருக்கு. இன்னைக்கு ஒரு செய்தித்தாள் கூட எழுதியிருக்கு, அது கொஞ்சம் டிஃபரன்ஸ்ல எழுதியிருக்கு. நான் எழுபத்தஞ்சுங்கிற அவங்க வேற ஏதோ ஒரு ஃபிகரை போட்டு எழுதியிருக்காங்க. ஆகவே எழுபத்தஞ்சு சீட்ல பாரதிய ஜனதா கட்சி அடம் பிடித்து நிற்கிறது. ஆகவே பழனிசாமி போற அமித்ஷா நெக்ஸ்ட் வர போறாரு. ஹோம் மினிஸ்டர் வந்தாருன்னா அவோ அவோ பைட்டோ பைட்டோ சைன் கரோ சைன் ஃபைல் அப்படின்னு கூப்பிட்டு மிரட்டி டெல்லியிலும் இங்கேயோ உட்காந்து சைனை வாங்கிட்டு விட்டுருவாங்க. எழுபத்தஞ்சு சீட்டை கொடுத்து தான் அவனு பழனிசாமி, வேற வழியே கிடையாது. இதுதான் நேற்றைய தினம் நடந்தது. ஆகவே நண்பர் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, அவங்க இவங்க பேரையும் சொல்லி எழுபத்தஞ்சு சீட்டை கேட்டிருக்காங்க. ஆமா, அதுதான் உண்மைதான். அது அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் கேட்டு வாங்கி கொடுத்தான் ஆகணும். அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அந்த இல்லை, இது என் நண்பர் இப்ப அருமையான கேள்வி கேட்டாரு. டெபாசிட் போறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய சண்டைன்னு எனக்கு இதுல ஒரு எழுபத்தஞ்சு ஆகட்டும், அதுல இருநூத்தி முப்பத்தி நாலுல பீதி ஆகட்டும், எப்படியும் டெபாசிட் எல்லா இடத்துலயும் போக போகுது. இதுக்கே இவங்க அடிச்சுக்கிறாங்கன்னு தான் நான் சிரிக்கிறேனே தவிர எனக்கு இதுல வந்து ஒரு இடமும் ஜெயிக்கின்ற நம்பிக்கைலாம் எனக்கு கிடையாது. ஏடிஎம்கேவை இன்னும் வீழ்த்தாம இருக்காங்களா? ஏடிஎம்கே முடிச்சிட்டாங்க சார். அவங்க எயிட்டி பர்சன்ட் ஏடிஎம்கே கதையை முடிச்சிட்டாங்க. இன்னும் இருபது தான் இருக்கு. அவங்க நினைச்சா எப்பயோ ஒற்றுமைக்கு வழிவகுத்திருக்க முடியும், ஒற்றுமையா பேசியிருக்க முடியும், எல்லாம் பண்ணியிருக்க முடியும். அதெல்லாம் அவங்க தயாரா இல்லை.